வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இந்த பாருங்க, இன்றைக்கி ஒரு காம்போ சமையல் ஒன்று பார்க்கலாம். ஒரு வத்த குழம்பு, ஒரு கூட்டு, அப்பளம், தயிர் சாதம். ச இன்றைக்கி ஒரு காம்போவாக பார்க்கலாம் வாங்க. அதில் போட்டு கிளாஸ்
பொறுமையாக போடு.
இந்த பாருமா, கோஸ் கூட்டுக்கு ஊற வச்ச பருப்பு நான் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஊற வச்சிட்டேம்மா. நான் உங்களுக்கு வேணா அரை ஒரு மணி நேரம் கூட ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் பாத்திரத்தில் போடுறதா கூட போடலாம். ஊற வச்சதுனால சீக்கிரம் வெந்துடும். இந்த பாருங்க போட்டிருக்கேன். இதில் வந்து நீங்கள் எல்லாமே பச்சையாக போட்டுடலாமா. அதில் பாருங்க, மிளகா, வெங்காயம், இது கொஞ்சோண்டு கோஸ் கோசுமா, இது கோஸ் கூட்டு, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு இது தண்ணி வந்து இது முங்குற அளவுக்கு ஊற்றணுமா, ரொம்ப ஊற்றிடாதீங்க. இந்த பாருங்கள், இந்த முழுகிற அளவுக்கு ஊற்றினா போதும். ரொம்ப ஊற்றினாலும் தண்ணியாகிடும் கூட்டு. இது பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றுங்க. அது முங்குற இது மேலே வர வரைக்கும் ஊற்றுங்க, அவ்வளோதான். ஊற்றிட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம உப்பு நான் அப்புறம் போடுறேம்மா, இப்போ போடல. நான் உப்பு அப்புறம் போடுறேன், உப்பு இப்போ போடல. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வரட்டும், ஆஃப் பண்ணிவிடுமா. ஒரு விசில் வந்தால் கூட போடுறோம், ஏன்னா பருப்பு ஊறிடுச்சு, சிறு பருப்பு. ஒரு விசில் வந்தால் கூட போகிறோம். மீடியமில் வைங்க. வெயிட் போடுறேன், ப்ரெஷர் வரட்டும், வெயிட் போடலாம்.
நான் மேலே இருக்கேன்.
ப்ரெஷர் வந்துச்சுமா, வெயிட் போட்டுட்டேன். அவ்வளோ கொச்சிச்சுமா, அரிசி போட்டுட்டேன். சாதம் கொதிக்கட்டுமா, தண்ணி நிறைய ஊற்று. ஒரு விசில் வந்துடுச்சுமா, இறக்கி வச்சிடுறேன். ஃபுல்லாக ப்ரெஷர் அடங்கட்டுமா. இப்போ எடுத்திங்கன்னா பருப்பு வெந்திருக்காது, ஃபுல்லாக ப்ரெஷர் அடங்கட்டும்.
பாருமா, நான் குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுறேன் பாருமா. நல்லெண்ணெய் தான் குழம்புக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நான் இது வந்து நான் வீட்லேயே அரைச்ச இன்ஸ்டன்ட் பொடிமா. இது வத்த குழம்பு பொடி. இது இதை போட்டு தான் நம்ம வத்த குழம்பு வைக்க போகிறேன். நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி வைக்கிறேன்றதை பாருங்கள். வெறும் எல்லாமே போட்டிருக்கேம்மா. இதில் கடுகு எல்லாமே போட்டிருக்கு. நீங்கள் எதுவுமே போட வேண்டியது. அந்த பொடியை போட்டுட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிங்கன்னா போதும். எண்ணெய் காயுது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெங்காயம் தக்காளி போட்டுக்கோங்க, வேண்டாம்னா தேவையில்லை. நான் போட போகிறேன் வெங்காயம் தக்காளி மட்டும். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் சும்மாவே போட்டு கூட நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாம். நான் எப்படி பண்ணுறதை காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருமா, பூண்டு போடுறேன். பூண்டு வதங்கினா வெங்காயம் போடலாம். கருவேப்பிலை எல்லாமே போட்டிருக்கேம்மா. இதில் இன்ஸ்டன்ட் பொடியில் எதுவுமே போட வேண்டியதில்லை. பூண்டு கொஞ்சம் பொரிஞ்சோன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினா தக்காளி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் அந்த கிளாஸி கலர் வரணும். வெங்காயம் வதங்கட்டும், கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளி போடலாம். இப்போ வதங்கட்டுமா. வதங்கினோன்னா காரம் போடலாம். இந்த பாருங்க வதங்கிடுச்சு. வத்த குழம்புக்கு ரொம்ப வதங்கக்கூடாதுமா, நல்லா இருக்காது. இதை பாருங்க, முக்கால் வதங்க வதங்கிடுச்சு பாருங்க. ஆனால் அது கொதிச்சதுன்னா கொஞ்சம் வெந்துடும். அந்த பொடி போடுறேன் பாருங்களேன். பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேம்மா நான். ஒரு வதக்கு வதக்கிட்டு தண்ணி ஊற்ற வேண்டியதுதான். இது எல்லாமே போட்டிருக்கேன், நீங்கள் எதுவுமே போட வேண்டியதில்லை. கொதிக்கிட்டோமா, கொதிச்சோன்னா காட்டுறேன்.
மூடிட்டு.
தண்ணி தாம்மா இருக்கும். அதை பாருங்க, திக்கு கொடுத்துச்சு பார்த்தீங்களா? கொஞ்சம் கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னா உங்களுக்கு காட்டுறேன் நான். இன்னும் உங்களுக்கு இன்னும் திக்காக வேணுன்னா கூட வச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்குது. இன்னும் திக்காக வேணுன்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம், கொதிக்க வச்சுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. இல்லை இந்த ஸ்டேஜ்லேயே போகணுன்னா வேணும்னா கூட நீங்கள் இறக்கிக்கலாம். நான் கொஞ்சம் கொதிச்சு வரட்டும், நான் இறக்குறேன்.
மீடியமில் வச்சே கொதிக்க வைங்க. நிறைய குழம்பு வந்து ஹையில் வைக்கலாம். இது கொஞ்சன்றதுனால கொஞ்சம் மீடியமில் வச்சு கொதிக்க வச்சாங்கன்னா சுற்றி வந்து உங்களுக்கு நல்லா நடுப்புற மட்டும் நல்லா வேகும் குழம்பு உங்களுக்கு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டோம், இறக்கிடலாம். நல்லா கொதிச்சிச்சு பாருங்கம்மா. இது வந்து இன்ஸ்டன்ட் பொடி குழம்புமா. இது உங்களுக்கு வந்து வேணும்னா க கமெண்டில் கேளுங்க. அந்த பொடி அரைக்கிறது எப்படின்னு நான் போடுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் கொதிக்க வேணும்னா நீங்கள் இறக்கி, கொதிக்க வேணும்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா கூட நீங்கள் இறக்கிக்கலாம். இந்த குழம்பு பத்து நிமிஷத்தில் வச்சிடலாமா. ஒரு பக்கம் சாதம் வச்சுட்டு வெங்காயம் தக்காளி வேணாம்னா நீங்கள் வெறும் பொடி போட்டே கொதிக்க வச்சுக்கலாமா. இது கடுகு எல்லாமே போட்டிருக்கேன். இது சுண்டைக்காய் மட்டும் நான் வறுத்துட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணி போட்டுட்டோமா. முழுசாக போடல, பசங்க சாப்பிட மாட்டேன்ட்டாங்கன்னுட்டு சுண்டைக்காய் வறுத்து பொடி பண்ணி போட்டிருக்கேன். இதில் நான் உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, சுண்டைக்காய் வறுத்து போ ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணி போட்டிருக்கேன் நான். இதில் சாதம் போட்டு கலந்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கடாய் சா கடாயில் சாதம் இன்னும் கொஞ்சம் வேகணுமா, வேகட்டும். நான் சிம் சிம்மில் வைக்கிறேன். அப்புறம் ப்ரெஷர் அடங்கிடுச்சு, எடுத்துறேன். பாருங்க, கூட்டு வெந்துருச்சு பாருங்கள். பார்த்தீங்களா, அப்படி வெந்துருச்சு பார்த்தீங்களா கூட்டு. இதுக்கு மேலே விட்டால் குழஞ்சிருமா, ஒரு விசில் போதும், குழஞ்சிரும். இதுக்கு மேலே விட்டிங்கன்னா வெந்துருச்சு பாருங்கள். கூட்டு தாளிச்சிடலாம். இது simple கூட்டுமா, இது எல்லாம் ஒன்றா போட்டு கலந்து அப்படியே வேக வைக்க இறக்க வேண்டியது தான். பாருங்கள், இந்த கூட்டு வந்து இன்னொரு விதமாகவும் பண்ணலாமா, பொரிச்ச கூட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு எல்லாம் வறுத்துட்டு அரைச்சி ஊற்றணும். அது இன்னொரு நாளைக்கு நான் பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் சிம்பிளாக பண்ணுற கூட்டு இது. எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா கடுகு போடணுமா, அப்போ தான் பொரியும். கடுகு பொரிஞ்சதுனா தான் எந்த ஒரு பொருளுமே நல்லாயிருக்கும். கடுகு பொரிட்டோம். கடுகு பொரிஞ்சோன்னா உளுந்து சீரகம் போடலாம். அது பொரி முடிகிற நேரத்தில் போடுறேன் பாருங்க. உளுந்து ரெண்டு ஸ்பூன் போ ஸ்பூன் போட்டிருக்கேன், ரெண்டு சீரகம் போட்டிருக்கேன். கூட்டுக்கெல்லாம் கொஞ்சம் சீரகம் போட்டால் நல்லாயிருக்கும்மா. ரெண்டு காஞ்ச மிளகாம்மா. முதலே போட்டுறாதீங்க, கருப்பாயிடும். இப்போ போடுங்க, அந்த கலர் மாறாமல் இருக்கும். பூண்டு கண்டிப்பாக கூட்டுக்கு வேணுமா, அப்போ தான் க வாசனை நல்லாயிருக்கும். பூண்டு நல்லா செவக்கட்டும். செவந்த உடனே தான் கருவேப்பிலை போடணும். செவந்துருச்சு. செவந்தோடனே கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுட்டு எடுத்து ஊற்றுறோம்.
உப்பு போடலாமா? கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். தேங்காவை இப்போ போட்டுறேம்மா. எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி கொதிச்சுதுன்னா தேங்காய் வந்து மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன் நான். திருவி கூட போட்டுக்கலாம். மிக்சியில் தான் நான் அரைச்சிருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாம் சேர்ந்து கொதிச்சோன்னா இறக்கிட வேண்டியதுமா. கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் சாதம் வந்துடுச்சு, வத்த குழம்பு வச்சாச்சு, அப்பளம் பொரிச்சிட்டு அதான் வேலை முடிஞ்சிச்சு. அரை மணி நேரத்தில் சமையல் முடிஞ்சிடுச்சுமா. கூட்டு கொதிச்சிச்சுமா, ஆஃப் பண்ணிடலாம். இது சுட சுட சாதம் போட்டு போட்டு நெய் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குமா அந்த கூட்டு. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ஏன்னா காரம் கம்மியாக தான் இருக்கும், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். கூட்டு முடிஞ்சிடுச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். அப்பளம் பொரிச்சிக்கலாம். கொத்தமல்லி மேலே தூவிட்டோமா. சாதம் வெந்துடுச்சுமா, வடிச்சிடலாமா. எனக்கு பழக்கம், வடிக்கிறேன். பா வடிக்கிறவங்க பார்த்து வடிங்க. சாதத்தை நிமித்திட்டிங்கன்னா சாதத்தில் அப்படி தொடச்சி எடுத்தோம்னா ஒட்டிக்கும், நல்லாவும் இருக்காது பார்க்குறதுக்கும். அது மட்டும் கொஞ்சம் சுத்தம் பண்ணிவிடும். சுத்தம் பண்ணிட்டா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும்.
சுட சுட சாதம்.
சுட சுட சாதம், வத்த குழம்பு, அது இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு, கோஸ் கூட்டு, அப்பளம், தயிர் சாதம், பசு நெய் அது.